OTT cricket lovers, warm welcome to all. Kovai DMQ 1.75 lakh டோர்னமெண்ட்டோட second round match யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா sky aux versus school boys. இதில் வந்து ஸ்கை ஆக்ஸ் டாஸ் வின் பண்ணி பேட்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்கை ஆக்ஸ் வந்து ரெண்டு பேட்ஸ்மேன் விக்கெட்டில் வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் ஸ்டீபன் இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கில் பிஜு இருப்பார். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட பவுலர் குமரேசன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க ஸ்கூல் பாய்ஸ். இந்த மேட்ச் பொறுத்த வரைக்கும் 6 ஓவர் மேட்ச். ஒரே ஒரு பவுலர் மட்டும் ரெண்டு ஓவர் போட்டுக்கலாம். அஞ்சு பவுலர் கம்பல்சரி யூஸ் பண்ணி ஆகணும். Let's dive into the match. Kumaresan to Stephen, first one. இங்கே ஒரு ஃப்ளிக் மூலியமாக அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. இங்கே ஒரு சிங்கிள். ஃபர்ஸ்ட் பாலே ஆஃப் the mark போயிருக்காரு batsman Stephen. Ball number 2, Kumaresan to Biju. Good shot. Biju our face பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே கவர்ஸில் தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் ஒன் பவுன்ஸில் பிரசன்னா கையில் போயிருக்கு. இங்கே ஒரு single. Ball number 3, good ball. இங்கே beaten. Ball number 4, good ball. இங்கே தொடர்ந்து ரெண்டு பால் டாட் பாலை போட்டிருக்காரு பால் குமரேசன். பால் நம்பர் 5, அங்கே ஸ்லோ ரன் போட்டு பேட்ஸ்மேனை டிசீவ் பண்ணியிருக்காரு. இங்கே தொடர்ந்து மூணு பால் டாட் பாலை போட்டிருக்காரு bowler Kumaresan. Last ball of the first over. நல்ல cut shot, goes for one. பிச்சில் பவுண்டரி போயிருக்கு. இந்த ஓவரில் கடைசி பால் மட்டும் ஒரு தவறான பந்து, அதுக்கான பனிஷ்மெண்ட் 4 ரன் ஆகுது. At the end of the first over Sky Hawks 6 for no loss ஆடிருக்காங்க. First ஓவரை 6 ரன் போட்டு நல்லா ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு பவுலர் குமரேசன். இங்கே செகண்ட் ஓவர் போட்ட பவுலர் விஜய் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. Right hand bowler over the விக்கெட்லேருந்து. Ball number 3, இந்த பாலும் பீட்டனுங்க. தொடர்ந்து ரெண்டு பால் டாட் பாலை போட்டிருக்காரு bowler Vijay. Ball number 4, again leg cut variation. இங்கே தொடர்ந்து மூணு பால் டாட் பாலை போட்டிருக்காரு bowler Vijay. Ball number 5, good ball. Again leg cut variation. இங்கே தொடர்ந்து நாலு பால் டாட் பாலை போட்டிருக்காரு bowler Vijay. Last ball of the second over. Down the track போய் விளாசிருக்காரு. இங்கே சான்ஸ் ஃபார் ஒன். பிச்சில் பவுண்டரி போயிருக்கு. இந்த ஓவர்லி கடைசி பால பவுண்டரியை கிளியர் பண்ணியிருக்காரு பேட்ஸ்மேன் ஸ்டீஃபன். பவுண்டரியோட இந்த ஓவர் கம்ப்ளீட் பண்ணுறாங்க. At the end of the second over 11 for no loss ஆடி இருக்காங்க ஸ்கை ஆக்ஸ். இங்கே தேர்ட் ஓவர் போட நியூ பவுலர் பிரசன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. Prasanna comes to attack. First one, good shot. இங்கே நேருக்கு நேரம் அடிச்சிருக்காரு. லாங் ஆஃபில் ஒரு சிங்கிளாக மாற்றிருக்காங்க. Ball number 2, Prasanna to Stephen. Full shot, goes for one. பிச்சில் பவுண்டரி போயிருக்குங்க. ஸ்டீஃபன் அவர் கிளியர் பண்ணுற மூணாவது boundary. Excellent shot making with bat. 4 run ஆடாது அவங்க டீம் ஸ்கோர் போர்டில். பால் நம்பர் 3, இங்கே லோயர் ஃபுல் டாஸ் எடுத்துருக்காரு. சான்ஸ் ஃபார் ஒன். பிச்சில் ஃபீல்டர் கைக்கு போயிருக்கு. இங்கே ஒரு single. Ball number 4, good shot. நல்லா பிக்கப் ஷாட்னு கூட இங்கே கைக்கே போயிருக்கு. அங்கே விக்கி ஃபீல்டர் டேக் பண்ணியிருக்காரு. இங்கே ஃபர்ஸ்ட் ஒன்னை லாஸ் பண்ணுறாங்க ஸ்கைஹாக்ஸ். இங்கே ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருக்காரு பவுலர் பிரசன்னா. அவுட் the wicket loss ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் ராஜேஷ் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் Good ball. இங்கே லவ்லி லைன், பீட்டன் ஆயிருக்கார் batsman. Last ball of the third over. இங்கே ஷார்ட்டில் மிஸ்கனெக்ஷன், கண்டிப்பாக கட் ஆகும். இங்கே டூ பவுன்ஸ் ஃபீல்டு கைக்கு போயிருக்கு. இங்கே ஒரு சிங்கிள். இந்த சிங்கிளோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the third over 18 for 1 ஆடி இருக்காங்க ஸ்கை ஹாக்ஸ். ஓவருக்கு 6 ரன் ரன் ரேட்டில் எடுத்துட்டு வந்திருக்காங்க. நாலாவது ஓவர் போட்ட பவுலர் விஜய் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அவருக்கான ரெண்டாவது ஓவர். அவர் போட்ட முதல் ஓவரில் வெறும் 5 ரன் மட்டுமே கன்சீட் பண்ணியிருந்தார். அவருக்கே செகண்ட் ஓவர் போட கொடுத்துருக்காங்க. Ball number 1, Vijay to Rajesh. அங்கே நல்ல திருகல் வந்து ஒரு லெக் கட் வேரியேஷனில் போட்டார். பீட்டனாக இருக்கார் batsman Rajesh. Ball number 2, again edge, keeper கைக்கு பட்டு வந்திருக்கு. இங்கே டாட். தொடர்ந்து ரெண்டு பால் டாட் பாலாக போட்டிருக்காரு பவுலர் விஜய். பால் நம்பர் 3, அகைன் திருகல். இங்கே தொடர்ந்து மூணு பால் டாட் பாலாக போட்டிருக்காரு. பால் நம்பர் 4, இங்கே ஷார்ட்டில் மிஸ்கனெக்ஷன், சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் கைக்கே போயிருக்கு. இங்கே செகண்ட் ஒன் லாஸ் பண்ணுறாங்க ஸ்கைஹாக்ஸ். ஆஃப்டர் the விக்கெட்டில் ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் ராகுல் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன், அகைன் திருகல் வந்து இங்கே டாட். நியூ பேட்ஸ்மேனுக்கு ஃபர்ஸ்ட் பாலே ஃபம்பிள் ஆகிற மாதிரி போட்டிருக்காரு. இங்கே பீட்டன். பவுலர் விஜய் இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் அஞ்சு பால்ல எந்த ரனுமே கன்சீட் பண்ணாமல் ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. Last ball of the fourth over. கடைசி பால் கொஞ்சம் ஷார்ட் பிச் பால், அதை பனிஷ் பண்ணியிருக்காரு. இங்கே ஒரு மேக்ஸிமம். இந்த 6 ரன்னோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. ரெண்டு ஓவர் போட்ட விஜய் வெறும் 11 ரன் மட்டுமே கன்சீட் பண்ணி ஒரு விக்கெட்டை டேக் பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காரு. At the end of the fourth over 24 for 2 ஆடி இருக்காங்க. இங்கே அஞ்சாவது ஓவர் போட்ட தன்ராஜ் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் குட் பால். பேட்ஸ்மேனுக்கு வித்தே கொடுக்காம போட்டிருக்காங்க ஸ்கூல் பாய்ஸ். பால் அவுட்டு கீப்பர்னு நிறைய பால் போட்டிருக்காங்க. ஒரு சில பால்ஸ் மட்டும் லூஸ் பாலாக விழுகுது. பால் நம்பர் 2, இங்கே ஒரு புல் ஷாட், சான்ஸ் ஃபார் கவுக்கான ரீஜனில் ஒரு சிங்கிளாக மாற்றிருக்காங்க. பால் நம்பர் 3, ஒரு ஷாட். இங்கே கிரவுண்டடாக ஒரு சிங்கிளாக மட்டும் மாற்றுறாங்க. பேக் டு பேக் சிங்கிள்ஸை ரொட்டேட் பண்ணிட்டு இருக்காங்களான்னு பார்த்தா ரெண்டாவது ரனுக்காக அட்டம் இருக்கு. இங்கே ஈஸி 2 ரன்ஸ் கிடைக்குது ஸ்கைஹாக்ஸ் போர்டில். பால் நம்பர் 4, ஷார்ட்டில் மிஸ்கனெக்ஷன், கிரவுண்டடாக தான் போயிட்டுருக்கு. இங்கே விக்கெட்டில் ஒரு சிங்கிள் மட்டும்தான் ஓடி இருக்காங்க. Ball number 5, down the ground போய் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் இது ஒரு சிங்கிள் மட்டும்தான். Last ball of the fifth over. Top எஜ்ஜில் போயிட்டுருக்கு. சான்ஸ் ஃபார் குட் டேக்கன். இங்கே காட் அவுட் பால் மூலிமா தேர்ட் விக்கெட்டை லாஸ் பண்ணுறாங்க ஸ்கைஹாக்ஸ். At the end of the fifth over 29 for 3 ஆடி இருக்காங்க. இங்கே நெக்ஸ்ட் ஓவர் போட்ட பவுலர் விக்கி வந்திருந்தார். அவர் போட்ட ஃபர்ஸ்ட் பால் ஒயிட், அகைன் ரீபால் வரணும்.
Vicky to Stephen. நல்ல ஷாட், சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி. கேப்பில் ஒரு பிக்கப் பண்ணியிருக்காரு. இங்கே ஒரு பவுண்ட்ரி எடுத்துகிட்டு வந்திருக்காரு batsman Stephen. Ball number 2, good shot. இங்கே ஒரு சிங்கிள் மட்டும்தான். Ball number 4, good ball. இங்கே தொடர்ந்து ரெண்டு பால் நியூ பேட்ஸ்மேன் அகேன்ஸ்டாக போட்டிருக்காரு. லாஸ்ட் டூ, குட் பால். இங்கே ஒயிட் ப்ளஸ் ஒரு சிங்கிள் ஓடும்போது நான் ஸ்ட்ரைக்கில் ரன் அவுட் ஆகுறாங்க. லாஸ்ட் ரெண்டு பாலுமே ஒயிட். அகைன் ரீபால் வரணும். அங்கே மடக்கி அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஒரு சிங்கிள் மட்டும்தான். ரெண்டு ரனுக்காக அட்டம்ப்டான்னு பார்த்தா இல்லைங்க, ஒரு சிங்கிளோட ஸ்டாப் பண்ணுறாங்க. Last ball of the first innings. அங்கே எட்ஜ். இங்கே குட் டேக்கன். இங்கே விக்கெட்டோட இந்த இன்னிங்ஸை கம்ப்ளீட் பண்ணுறாங்க school boys. At the end of the first innings 38 for 5 ஆடி இருக்காங்க ஸ்கைஹாக்ஸ். 39 ரன் டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க ஸ்கூல் பாய்ஸ்க்கு. 36 பாலுக்கு 39 ரன் ஆகணும். ரெண்டு டீம் எந்த அளவுக்கு எடுத்துட்டு போவாங்கன்னு பார்க்கலாம். Stay tuned for second innings. Welcome back. இங்கே செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு. செகண்ட் இன்னிங்ஸில் 39 ரன் டார்கெட்டை சேஸ் பண்ணுறதுக்காக விக்கெட்டில் ரெண்டு பேட்ஸ்மேன் வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் சிவலிங்கம் இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கில் ரஞ்சித் இருப்பார். ஃபர்ஸ்ட் ஓவர் போட பவுலர் ரித்துல் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அங்கே ரிவர்ஸில் திரும்பி அடிச்சிருக்காரு. கோஸ் ஃபார் இங்கே ஒரு பவுண்டரி. இந்த இன்னிங்ஸ்லேயும் ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரியோட அவரோட இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுறாரு batsman Sivalingam. Good shot. Ball number 2. அங்கே ஸ்லோ ஒன் போட்டு பேட்ஸ்மேனை டிசீவ் பண்ணியிருக்காரு. இங்கே பீட்டன். பால் நம்பர் 3, ரிவர்ஸை திரும்பி அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் இங்கே ஒரு பவுண்ட்ரி. இங்கே முதலும் பவுண்ட்ரி, மூணாவது பாலும் பவுண்ட்ரி. சிவாலி பேட்லேருந்து வர ரெண்டாவது பவுண்ட்ரி. பால் நம்பர் 5. அங்கே ரிவர்ஸில் திரும்பி அடிச்சிருக்காரு. இங்கே ஒரு பவுண்ட்ரி. சிவலிங்கம் அவர் பேட்லேருந்து மூணாவது பவுண்ட்ரி பார்க்குறோம். இந்த ஓவர் பொறுத்த வரைக்கும் ஒரு பவுண்ட்ரி, ஒரு டாட், ஒரு பவுண்ட்ரி, ஒரு டாட், ஒரு பவுண்ட்ரினா இருக்குது. லாஸ்ட் பால் என்னவா இருக்குன்னு பார்க்கலாம். Last ball of the first over. அங்கே பீட்டன். இந்த ஓவர் ரைமிங்கோட போட்டு முடிச்சிருக்காரு. ஒரு பவுண்ட்ரி, ஒரு டாட், ஒரு பவுண்ட்ரி, ஒரு டாட், ஒரு பவுண்ட்ரி டாட்னு முடிச்சிருக்காங்க. At the end of the first over School Boys 12 for no loss ஆடி இருக்காங்க. இங்கே செகண்ட் ஓவர் போட பவுலர் ராகுல் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸ்ட்ரைக்கில், நான் ஸ்ட்ரைக்கில் இந்த பேட்ஸ்மேன் ரஞ்சித் இப்போ ஸ்ட்ரைக்குக்கு வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற first one, ball number 1, good shot. இங்கே கோஸ் ஃபார் ஹியூஜ் மேக்ஸிமம் பார்த்தா கையிலே விழுந்திருக்கு. இங்கே நல்லா டேக்கன். சிக்ஸ் லைன் என்ன டேக் பண்ணியிருக்காரு இங்கே ஃபீல்டர். இங்கே ஃபர்ஸ்ட் ஒன்னை ஏர்லேவே லாஸ் பண்ணுறாங்க ஸ்கூல் பாய்ஸ். ரஞ்சித் அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே பெரிய ஷாட்டுக்கு போய் அவரோட விக்கெட்டை லாஸ் பண்ணுறாரு. ஆஃப்டர் the first விக்கெட்டில் ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் பாலா வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். அங்கே சான்ஸ் ஃபார் இங்கே எட்ஜ் அண்ட் கான். இங்கே பேக் டு பேக் விக்கெட்ஸ் எடுத்து கொடுத்துருக்காரு பவுலர் ராகுல். இந்த விக்கெட்லேருந்து மேட்ச் அவங்க சைடு மாறுமான்னு பார்க்கலாம். இங்கே பாலா அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாப் எட்ஜினால் அவரோட விக்கெட்டை விட்டுட்டு போயிட்டுருக்காரு. ஆஃப்டர் the விக்கெட்லாம் ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் விக்கி வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் ஹேட்ரிக் பால். இந்த பால் ஃபுல்லராக வந்தார். லாங் ஆஃபில் ஒரு சிங்கிள் ஆடி ஆஃப் the mark போயிருக்காரு பேட்ஸ்மேன் விக்கி. பால் நம்பர் 4.
இங்கே ரிவர்ஸில் திரும்பி கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் இங்கே ஒன் பிச்சில் ஒரு பவுண்ட்ரி. சிவலிங்கம் அவர் கிளியர் பண்ணுற நாலாவது பவுண்ட்ரி. அவர் மட்டுமே இண்டிவிஜுவல் ஸ்கோர் 16 ரன் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இப்போ டீம் ஸ்கோர் 17 இருக்குது. அது 16 ரன் அவரோட இண்டிவிஜுவல் ஸ்கோரை மட்டுமே இருக்குது. Ball number 5, good shot, goes for huge maximum. அந்த ரோட்டுக்கே அடிச்சிருக்காரு. சிவலிங்கம் பேட்லேருந்து வர ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம் இந்த இன்னிங்ஸில். Last ball of the second over. அங்கே இன்டு the பாடி, கால் மட்டும் இல்லைன்னா ஸ்டெம்பை நாக் பண்ணியிருக்கும். இந்த டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் பண்ணுறாரு பவுலர் ராகுல். At end of the second over School Boys 23 for 2 ஆடி இருக்காங்க. ஓவருக்கு 11 ரன் ரேட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. என் மூணாவது ஓவர் போட ராகுல் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ராகுல் டு விக்கி. குட் ஷாட், இங்கே கோஸ் ஃபார். இங்கே ஃபீல்டு லைனில் நல்லா சேவ் பண்ணியிருக்காரு. இங்கே ஒரு சிங்கிள் மட்டும் ஓடி இருக்காங்க. 5 ரன் சேவ் பண்ணி கொடுத்துருக்காரு அங்கே ஃபீல்டர். அவருக்கு நம்ம சேனல் சார்பாக கூட தெரிவிச்சுக்கலாம். Ball number 2, short pitch ball. அதுக்கு பனிஷ்மெண்ட் பார்க்குறோம். கோஸ் ஃபார் அந்த கோயிலுக்கு அடிச்சிருக்காரு. இங்கே ஒரு மேக்ஸிமம். சிவலிங்கம் பேட்லேருந்து வர ரெண்டாவது maximum. Ball number 3, good shot. இங்கே நேருக்கு நேரம் அடிச்சிருக்காரு. Goes for maximum. Back to back maximum எடுத்துகிட்டு வராரு பேட்ஸ்மேன் சிவலிங்கம். அன்ஸ்டாப்பபிளாக ஸ்கோர் போர்டு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காரு. இன்னும் 3 run more to win. Ball number 4, down the track he goes for huge maximum. இந்த மேக்ஸிமமோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க ஸ்கூல் பாய்ஸ். 8 விக்கெட் வித்தியாசத்தில் இந்த மேட்சை வின் பண்ணி நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு குவாலிஃபை ஆகிறாங்க. அவங்க டீமுக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இந்த இன்னிங்ஸில் எஸ்பெஷலி சிவலிங்கம் மட்டும் 40 ரன் ஆடிருக்காரு. அதில் 4 பவுண்டரி 4 மேக்ஸிமம் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. 11 பாலில் 40 ரன் ஆடிருக்காரு. நல்லா தான் ஃபைட் பண்ணாங்க. ஸ்கைஹாக்ஸ் நிறைய லூஸ் பால்ஸ் பவுலிங்கில் போட்டதுனால ஏர்லியாகவே இந்த மேட்சை லாஸ் பண்ணுறாங்க. இருந்தாலுமே ரெண்டு டீமுக்குமே அவங்களோட அப்கமிங் மேட்சஸ்க்கும் அப்கமிங் டோர்னமெண்ட்ஸ்க்கும் நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். Stay tuned for next round of matches.